சாமி, தனுசு ராசி செப்டம்பர் 2025 எப்படி இருக்கும்?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவங்களுக்கு தொழில் லாபம் கிடைக்கும். இப்போ இந்த பக்கம் லாபஸ்தானம், இந்த பக்கம் வெற்றி ஸ்தானம், ரெண்டுமே இவர்களுக்கு. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தி, டெவலப்மெண்ட் எல்லாமே இவர்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம்.
ப்ளஸ்ஸாக சொல்லிட்டீங்க, எதுவுமே மைனஸ் இல்லையா உங்களுக்கு? தனுசுக்கு
மைனஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னன்னு கேட்டோம்னா,
நிச்சயமா வழிபட வேண்டிய தெய்வம்,
வழிபட வேண்டிய தெய்வம் இவர்கள் சூரியன் வழிபாடு, சிவ வழிபாடு. சனி சூரியன் பார்வைக்கு மட்டும் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு.
சுகமே சொல்லுசாமி.
bhakthi infinity நேயர்களுக்கு வணக்கம்.
சாமி, தனுசு ராசிக்கு செப்டம்பர் 2025 எப்படி இருக்க போகுது?
பலன்களை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கணும்.
நிச்சயமா சொல்லுங்க சார்.
செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் கன்னிராசியை விட்டு வெளியில வந்து துலாம் ராசிக்கு வருது.
ம்
கன்னி செவ்வாய்க்கு கடலும் வற்றும் அப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. இப்போ செவ்வாய் வந்து மேஷத்துக்கு நேர் எதிர் துலாமில் வந்து குருவின் பார்வையை பெறப்போகிறது. இதுதான் குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. செப்டம்பர் 14 சுக்கிரன்கிற கிரகம் கடகராசியை விட்டு சிம்மத்துக்கு வந்து கேதுவுடன் கன்ஜக்ஷன், கேதுவுடன் சேர்க்கை.
ம்
செப்டம்பர் 15 புதன் என்ற கிரகம் சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு வந்து தனது சொந்த வீட்டில் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம். திரும்பவும் இது மாதிரி வர்றதுக்கு 1 இயர் ஆகும்.
ம்
அதே மாதிரி செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியன் என்ற கிரகம் தனது சொந்த வீட்டை விட்டு வெளியே வந்து கன்னிராசி மண்டலத்தில் அமர்கிறது. செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறது, புதன் சொந்த வீட்டில் அமர்கிறது, சுக்கிரன் கேதுவுடன் சேருகிறது, சனி வக்ரம், ராகு கேது இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. குரு என்ற கிரகம் ராகுவை பார்க்கிறது, குரு என்ற கிரகம் செவ்வாயை பார்க்கிறது. இதுதான் கிரக நிலைகள்.
ம்
இதனை வைத்து கொண்டு 12 ராசிக்கும் என்ன நடக்கப் போகிறது?
நிச்சயமா சார்.
எல்லா தனுர் ராசிக்காரர்களுக்கும் ஒரே ஒரு கேள்விதான். இது நாள் வரைக்கும் எங்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு மறைந்திருந்தது. நாங்களே 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருந்தோம். ஆனா நிறைய கடன், நோய், பிரச்சனை, வம்பு, வழக்கு, court case, scan, MRI, lab வரிசையாக சுத்து சுத்துன்னு சுத்திக்கிட்டு ஆரம்பித்த இடத்துக்கே திரும்ப வந்தோம். நாங்கள் சுத்துனதுல எங்களுக்கு என்ன மிச்சமாச்சுன்னா கடன் மட்டும்தான் மிச்சமாச்சு. கையில் இருந்த காசெல்லாம் கரைஞ்சு போச்சு. ஆனால் ராசிக்கு குரு பார்வை வந்ததுக்கு அப்புறமும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகும் அது இதுன்னு சொன்னாங்க. எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலையே.
ஒரு பக்கம் எங்களுக்கு 4ஆம் இடத்தில் சனி வந்தது தான் காரணமா? எங்கே தொலைந்தோம், எப்படி தொலைந்தோம், திரும்ப நாங்கள் தேர்வோமா, கிடைக்குமா அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேள்விக்குறி. இந்த செப்டம்பர் மாதத்துல வந்து என்னன்னா, இவர்களுக்கு ராசிக்கு குரு பார்வை வந்த பிறகும் இவங்களுக்கு ஒரு முக்கியமான கிரகம்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த செவ்வாய்ங்கிற கிரகம் கடகத்தில் நீசம், சிம்மத்தில் கேது சேர்க்கை, 10ஆம் இடத்தில் அவர் திக்பலம் பெற்றிருந்தாலும் சனி பார்வை. அப்போ தொழில் ரீதியா வருமானம் தடை இதெல்லாம் இவர்களுக்கு ரொம்ப நாளாகவே இருந்தது. இவங்களுடைய முதல் குட் நியூஸ், செவ்வாய் வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வருது, அதற்கு குரு பார்வை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவங்களுக்கு தொழில் லாபம் கிடைக்கும். இந்த பக்கம் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்றவர் அஷ்டம சனியில் பாதி எஃபெக்டை கொடுக்கக்கூடியவர். அவர் வந்து வக்கரம். அப்போ அந்த சனியோடைய நெகட்டிவ் இல்லை என்று தான் இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம் ம்
இப்போ லாபஸ்தானத்திற்கு குருவின் பார்வை, பஞ்சமாதிபதிக்கு குருவின் பார்வை, குரு மங்கள யோகம். இது லாபஸ்தானத்தில் ராசிக்கு குருவின் பார்வை, வெற்றி ஸ்தானத்துக்கு குருவின் பார்வை, வெற்றி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குருவின் பார்வை. அப்போ இந்த பக்கம் லாபஸ்தானம், இந்த பக்கம் வெற்றி ஸ்தானம், ரெண்டுமே இவர்களுக்கு பூரண பலம் பெறுகிறது. அதன் மூலம் நல்லா பயன் பெறக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு ஏற்படும்.
ம்
பிரமாதமான குட் நியூஸ் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு. இதை தவிர இவங்களுக்கு தனம், குடும்பம், வாக்குஸ்தானாதிபதி சனி 4ஆம் இடத்தில் வக்கரம். அப்போ இவங்களுடைய வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதை விற்று ஒரு ப்ராஃபிட் வரணுமா, ஒரு லாபம் வரணுமா? சார் வீட்டை கட்டி வச்சேன் சார், காம்ப்ளெக்ஸை கட்டினேன் சார், வாடகைக்கு எனக்கு ஆள் வரலன்னா கூட பரவாயில்ல சார், அவங்க வந்து பார்க்கும்போது அதை க்ளீன் பண்ணி காமிக்கணுமே, அந்த துப்புரவு செலவுக்கு கூட எனக்கு ஆள் இல்லை சார், காசு இல்லை சார் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல டெனண்ட்டு, நல்ல கிளையண்ட்டு வந்து அந்த வீடு, இடம், ஆஃபீஸ் எல்லாம் பரபரப்பாக இயங்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் ராகுவா, அதுக்கு குரு பார்வையா. இத்தனை நாள் நம்ம முடங்கி போயிருந்தோம், தூங்கிக்கிட்டு இருந்தோம், தடவிக்கிட்டு இருந்தோம், தேடிக்கிட்டு இருந்தோம், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலைன்னு துவண்டு போன நபர்களுக்கு ஒரு முதல் வெற்றி, ஒரு முதல் தொடக்கம் வரும் பொழுது எழுந்து பரபரப்பாக சுறுசுறுப்பாக செயல்பட்டு மேலும் மேலும் அந்த வெற்றியை, பெயரை, புகழை, அந்தஸ்தை அடைவார்கள். புத்திரஸ்தானாதிபதி செவ்வாய் புத்திரஸ்தானத்தை பார்க்கிறது, அதற்கு குரு பார்வையும் வந்து விழுகிறது.
ம்
இப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தி, டெவலப்மெண்ட் எல்லாமே இவர்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம். 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் மறைவது, 6 8 தொடர்புங்கிறது விபரீத ராஜயோகம். அப்போ சுக்கிரன் மறைவது பொதுவாகவே இவர்களுக்கு நல்லது. அதுவும் தவிர சுக்கிரன் கேதுவுடன் சேருவதும் இவர்களுக்கு மிகவும் நல்லது. ஏன்னா 6ஆம் அதிபதியை கேது நீர்த்து போக வைத்துவிடும்.
ம் இப்போ அது ராகுவை பார்க்கறனால ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது.
ராகுவை பார்க்கறதுனால பார்வை பலம் வேற. அப்போ ராகுவிற்கு குருவின் பார்வையும் பெறுகிறது,
சுக்கிரனின் பார்வையும் பெறுது.
அப்போ ரெண்டுமே நிதியை குறிக்கக்கூடியது. ஒன்று தங்கத்தை குறிக்கக்கூடியது, ஒன்று வெள்ளியை குறிக்கக்கூடியது. இது எல்லாமே இவர்களுக்கு ப்ளஸ் பாயிண்டாக வந்து அமர்கிறது. இதை தவிர இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், இவங்களுக்கு பாக்யாதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியன் இது நாள் வரை இவர்களுக்கு 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் சொந்த வீட்டில் ஆட்சியாக தான் இருந்தார். ஆனால் அந்த சூரியனுக்கும் கேது கன்ஜக்ஷன் சேர்க்கைங்கிறது சூரியனும் பலம் இழந்து இருந்தார். இப்போ சூரியன் 10ஆம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனத்தில் திக்பலம் பெறுகிறார். 10இல் சூரியன், 11இல் செவ்வாய், செவ்வாய்க்கு குரு பார்வை, 3ஆம் இடத்துக்கு குரு பார்வை. அதுவும் இல்லாம 10ஆம் அதிபதி புதன் சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பஞ்சமகா புருஷ யோகத்தில் பத்தர யோகம்னு சொல்லக்கூடிய ராஜயோகம். 9, 10 அதிபதிகள் சேர்க்கை தர்ம கர்மாதிபதி யோகம். லாபாதிபதி 9ஆம் வீட்டில், அதுவும் ஒரு சுபயோகம். அப்போ தொழில் லாபம் ஜீவனம் பாக்கியம் வெற்றி மேலும் மேலும் பலம் பெறுகிறது. இதெல்லாம் தவிர ராசிக்கு குரு பார்வை, அதுவும் குரு சொந்த வீட்டை பார்க்கிறது. பாவகாதிபதி பாவகத்தை பார்க்கும் பொழுது பாவகம் பலம் பெறுகிறது, பயன் பெறுகிறது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த செப்டம்பர் மாதம் தனுர்ராசிக்காரர்களுக்கு தூக்கி கொடுப்பதற்கு, மேலும் அபிவிருத்தி ஏற்படுத்தி கொடுப்பதற்கு, அனுகூலமான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது.
நிச்சயமா
இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளும்.
நிச்சயமா. நீங்க ப்ளஸ்ஸாக சொல்லிட்டீங்க, எதுவுமே மைனஸ் இல்லையா உங்களுக்கு தனுசுக்கு?
மைனஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னன்னு கேட்டோம்னா, இவங்களுக்கு 10ஆம் வீட்டில் சூரியன் வர்றது ப்ளஸ்ஸு தான். அந்த சூரியனுக்கு சனி பார்வை வரும். அதை மட்டும் அப்பாவுடைய ஹெல்த்து வெல்த்து இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் அங்கே சூரியன் வந்து சூரிய புத ஆதிபத்தியமாக தான் இருக்குது. அதனால இதில் ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டு தேடி பார்த்தாலும் எனக்கு கிடைக்கல.
நிச்சயமா நிச்சயமா. இவங்களுக்கு உடல்நிலை சார்ந்த என்னென்ன பிரச்சனை?
உடல்நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது இவர்களுக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்துக்கு செவ்வாயுடைய பார்வை வந்து விழுகுது. சின்ன சின்ன இஎன்டி ப்ராப்ளம் மட்டும் வரும், இயர் நோஸ் த்ரோட் ப்ராப்ளம் வரும். வேற ஒன்றும் பெருசாக இவங்களுக்கு உடல்நிலை பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படாது.
ஏன்னா வார்த்தைகள் தனிமையில விட மாட்டாங்க குரு பார்க்கறதுனால இல்லையா?
ராசியைத்தான் குரு பார்க்குதே,
ராசியும் பார்க்குது இல்லையா, செவ்வாயும் குரு பார்க்குது இல்லை.
செவ்வாயும் குரு பார்க்குது, குரு மங்கள யோகமாக வருது. அதனால இந்த இடம் பூமியிலெல்லாம் ரொம்ப அபிவிருத்தி பெற முடியும், பெரிய ப்ளஸ்
ம் ம் கோவம் கீவம் எதுவும் வராது உங்களுக்கு.
வராது.
நிச்சயமா. வழிபட வேண்டிய தெய்வம்.
வழிபட வேண்டிய தெய்வம் இவர்கள் சூரியன் வழிபாடு, சிவ வழிபாடு மேலும் மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். சனி சூரியன் பார்வைக்கு மட்டும் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஒரு தடவை இவர்கள் பைரவர் வழிபாடு, செய்வது நல்ல இவர்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும்.
நிச்சயமா நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.